வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். கர்நாடகாவில் அமித்ஷா, ஏன்னா 10 சிட்டிங் எம்பிக்கு சீட் இல்லை. அதில் 6 பேர், 10 பேரும் போர்க்கொடி தூக்கிட்டாங்க. 6 பேரை இன்னைக்கு இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நட்சத்திர விடுதியில் அமித்ஷா சந்திச்சார். ஆனால் அதில் வந்து சில ஆக்ரோஷமான பேச்சுக்கள். இன்னும் குறிப்பாக சொல்லணுங்கன்னா அந்த மீட்டிங் முடிஞ்சிட்டு வெளியில் வந்த ஒருத்தர் செல்லை தூக்கி போடுறாரு. பார்த்துட்டு இருந்தவங்க பெரிய அதிர்ச்சி. ஏன்னா இன்றைக்கி வந்து உள்துறை அமைச்சரே சொன்னால் கூட இன்றைக்கி அந்த கோஷ்டி பூசல் நிறையா இருக்குது. குறிப்பாக ஈஸ்வரப்பா இவரை பார்க்க வரவே இல்லை, கூப்பிட்டு அமிச்சோம். ஏன்னா எடியூரப்பாவுக்கு பையனை எதிர்த்து நிற்கிறாரு, அவரை கூப்பிட்டு சமாதானப்படுத்தலான்னு பார்த்தா இதுவரை வரல. நாளைக்கு எப்படியாவது அரேஞ்ச் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் கோஷ்டி பூசல் தீரலை. நீங்கள் வெளியில் வரக்கூடிய தகவல் என்னென்னா, போன 6 பேருமே எங்களுக்கு சீட் இல்லை, அது இல்லைன்னு தான் புலம்பியிருக்காங்க. குறிப்பாக இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் பார்த்தீங்கன்னா சித்ரதுர்கா, ஷிமோகரா, தரணகாரே, அப்புறம் வந்து பெங்களூர் வடக்கு, அப்புறம் வந்து உடுப்பி சிக்கமங்களூர், இந்த தொகுதிகள் எல்லாமே பிரச்சனைக்குரிய தொகுதிகள். இப்போ நம்ம சொன்ன தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா பெங்களூர் வடக்கு ரொம்ப முக்கியமான தொகுதி. அங்கே சதானந்த கவுடா நிற்க வேண்டியது. அந்த இடத்துல அவருக்கு கொடுக்காம தொகுதிக்கு சம்பந்தமே இல்லாமல் சோபா அப்படிங்கிறவர் ஒன்று நிறுத்துகிறாங்க. அவர் ஏற்கனவே வந்து நான் அரசியலை விட்டு அப்படியே அமைதி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் காங்கிரஸுக்கு போகிறதா இருந்தது அமைதி ஆயிட்டாங்கிறாரு. அவர் ஆட்கள் வேலை செய்ய மாட்டாங்க. ஆனால் சதானந்த கவுடாவையும் கூப்பிட்டு பேசியிருக்காங்க, அவர் ஒப்புதல் கொடுக்கவில்லை. இது முதல் கட்ட தகவல். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் உடுப்பி சிக்கமங்களூர், அதில் வந்து கோட்டா கிருஷ்ண பூசாரி அவரை கொண்டு வந்து வேற தொகுதியில் இருக்கவரை கொண்டு வந்து அங்கே நிறுத்தியிருக்காரு. ஆக்சுவலாக அங்கே சிடி ரவி சீட்டு கேட்குறாரு. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மைசூரில் ஏற்கனவே சிட்டிங் எம்பி வந்து பிரதாப் சிம்ஹா, பிரதாப் சின்ஹாவுக்கு வாய்ப்பு கொடுக்காம அங்கே ராஜான்னு ஒருத்தருக்கு சீட்டு கொடுக்குறாங்க. மைசூரு அவுட். ஏன் இப்போ நம்ம சொல்கிறோம்னா இன்னைக்கு பிஜேபி கர்நாடகாவில் பெரிய எண்ணிக்கையில் ஜெயிக்கணும் அப்படிங்கும்போது நம்ம சொன்னதே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஷிமோகா, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தவணக்கரா, இந்த தொகுதிகள் எல்லாமே அழகாக பிஜேபி ஜெயிக்கக்கூடிய தொகுதிகள். அதாவது சிடி ரவிக்கும் எடியூரப்பாவுக்கும் பிடிக்கல. எடியூரப்பா பையனுக்கு வந்து எந்த தொகுதி கொடுக்கணுங்கிறது எடியூரப்பா சமையல் ரூமில் முடிவு பண்ணக்கூடாதுன்னு சொன்னவர் சிடி ரவி, இங்கே தமிழக பொறுப்பாளராக இருந்தார். சிடி ரவிக்கு கேட்குற தொகுதியை கொண்டு போய் அவங்க வந்து யாரு கொடுக்குறாங்கன்னா கோட்டா கிருஷ்ணா அவரு கொடுக்குறாங்க. இப்போ அவர் அதிருப்தி, ஒன்றிய அமைச்சருக்கே அவர் கேட்ட தொகுதி கொடுக்கல. இப்படி போன தடவை வந்து மொத்தம் 28 சீட்டில் BJP 25, காங்கிரஸ் 1, ஜனதாதளம் 1. சரி, ஐக்கிய ஜனதாதளம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணுன்னு பார்த்தா இந்த நேரம் பார்த்து நம்ம குமாரசாமிக்கு இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஹார்ட் ஆப்ரேஷன் நடந்தது, அவரும் சைலண்ட் ஆகிட்டார். முதல்ல அவங்க ஜெயிக்கிறதே பிரச்சனை. சரி, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ நம்ம இவ்வளோ சொன்ன உடனே வந்து உட்கட்சி பிரச்சனை பெருசாகிடுச்சு. ஏன்னா இப்போ காங்கிரஸை எதுக்கிறத தாண்டி சொந்த கட்சியே பிரச்சனை.
எடியூரப்பாட்ட ஃபுல் பவர் கொடுத்தாச்சு. அவர் என்ன பண்ணுறாரு, சிடி ரவிக்கு சீட் கொடுக்க மாட்டார். ஏற்கனவே சிடி ரவி எம்எல்ஏ எலெக்ஷன் தோற்று போனார், அவருக்கு எம்பி எலெக்ஷனில் கொடுத்துருக்கலாம், அவருக்கு சீட் கொடுக்கறதில்ல. ஈஸ்வரப்பாவை புறக்கணிச்சாச்சு, முன்னாள் துணை முதல்வர், அவர் என்ன புறக்கணிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு எங்கே எடியூரப்பா பையன் நிற்கிறார் அங்கேயே நிற்கிறார். அங்கே தேவையில்லாமல் போட்டியாக காங்கிரஸை விட இவரே ஓட்டை பிரிப்பார், எடியூரப்பா பையனோட ஓட்டை. இன்னொன்று, எடியூரப்பாவை முதலமைச்சராக இருக்கும்போது அவரை அகற்றிட்டு பொம்மையை தேர்ந்தெடுத்தாங்க, பொம்மைக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. எடியூரப்பா ஆளுங்க பொம்மைக்கு வேலை செய்ய மாட்டாங்க, எடியூரப்பா ஆளுங்க இவங்களுக்கு வேலை செய்ய மாட்டாங்க, சிடி ரவிக்கு ஆளுங்க, சிடி ரவி ஆளுங்க எடியூரப்பாவுக்கு வேலை செய்ய மாட்டாங்க, எடியூரப்பா ஆளுங்க ஜெகதீஷ் ஷெட்டருக்கு வேலை பார்க்க மாட்டாங்க. ஜெகதீஷ் ஷெட்டர் யார்? போன தேர்தலில் எம்எல்ஏ தேர்தலில் பிஜேபியில் சீட்டு கொடுக்கலன்னு காங்கிரஸ்க்கு வந்தார், மறுபடியும் பிஜேபிக்கு வந்துட்டார், அவருக்கு சீட்டு கொடுத்துட்டாங்க. இதை போன தேர்தலையே பண்ணியிருக்கலாமேங்கிறாங்க எல்லாம். ஏங்க தேவையில்லாமல் பண்ணுறாங்க? மொத்தமாக லிங்காயத்து ஓட்டும் போச்சு, ஒக்காலிக்கா ஓட்டும் போச்சு. ஏன்னா இங்கேருந்து பிரித்து பிரித்து கிரிச்சின்னு போட்டு ஒட்டு மொத்தமாக ஒரு ஆள் கையில் பவரை கொடுத்துட்டீங்க, அவர் தான் எடியூரப்பா. சரி, எடியூரப்பா கையில் பவரை கொடுத்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போக்சோ அவர் மேலே சட்டம் போட்டு அது ஒரு பெரிய பஞ்சாயத்து. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு அமித்ஷா வரார், எப்படியும் வந்து நம்ம வந்து ஜெயிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக அந்த 10 பேரை கூப்பிடுப்பா உட்காந்து பேசிடுவோம் அப்படின்னு அவங்க தெரியுமே பிஜேபி பேசும். உண்மையிலேயே பிஜேபிகிட்ட சில விஷயம் கற்றுக்கணும் என்னென்னா, இந்த மாதிரிலாம் காங்கிரஸ்லாம் பண்ணாது, எந்த கட்சியும் பண்ணாது. கூப்பிட்டு பேசி அவங்கள அரவணைச்சு அப்பா பார்த்துக்கலாம்பா. ஆனால் என்ன சிக்கல்னா, வந்தது 7 பேர், அதில் ஒருத்தர் வேகமாக வெளியில் வந்து ஆதரவாளர்கள்ட்ட செல்லை வீசி எறிஞ்சாருங்கிற மாதிரி அவ்வளோ கோபத்தில் இருக்கார். இவங்கெல்லாம் எப்படி வேலை செய்கிறாங்க, உள்ளே சொல்லிட்டு வருவாங்க சரிங்க சரிங்கன்னு சொல்லிட்டு வெளில வந்து கோபத்தில் இருந்தால் என்ன பண்ண முடியும்? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் பிஜேபி 25 தொகுதிகளில் ஜெயித்த, அதாவது கர்நாடகா ஏற்கனவே அவங்களுடைய கால்குலேஷன் என்ன, தென்னகத்தில் ஓட்டை பிரிக்கணும், தமிழ்நாட்டில் ஒரு சீட்டு தேராது. கேரளாவில் முன்னாள் காங்கிரஸில் பெரிய ஆளாக இருந்த கருணாகரன் அவங்க பொண்ணு இந்துஜா, அந்த ஒரு சீட்டு டஃப்பாக இருக்குதுங்கிறாங்க. அப்படி பார்த்தா ஒரு சீட்டு. தெலுங்கானா ஏற்கனவே 4 சீட்டு வச்சுருக்காங்க, இந்த தடவை அதே எண்ணிக்கையில் இருக்குங்கிறாங்க அந்த 4. ஆந்திராவில் ஏற்கனவே 6 சீட் வாங்கியிருக்காங்க சந்திரபாபு நாயுடு. திருப்பதி மிக பலமான தொகுதி திருப்பதி, ஜனசேனா இருக்குது, நாயுடு இருக்கார், 2 பேர் சேர்ந்து இருக்கக்கூடிய தொகுதி. அங்கவே இன்னைக்கு பிஜேபி வேட்பாளரால் ஓட்டு கேட்க முடியல, ஏன்னா தெலுங்கு தேசம் வரமாட்டான், ஜனசேனா வரமாட்டான். இது ஒரு சிக்கல். இன்னொரு இப்போ கடப்பாவில் பார்த்தீங்கன்னா ஷர்மிளா நிற்கிறாங்க நேரு எதிராக, அவங்க மொத்தம் ஓட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க காங்கிரஸ், இவங்களுடைய பொண்ணு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மொத்தமாக அந்த 6 சீட்டில் இன்னைக்கு அவங்க தேர்றது 1 ஜெயிச்சாலே அதிகங்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு தெலுங்கு தேசம் கட்சி நின்னா டஃப்பு, ஜனசேனா நின்னா டஃப்பு, தாமரை எங்கே எடுபடவே எடுபடாதுங்க தமிழ்நாடு மாதிரி. அப்படி பார்க்கும்போது இவங்க மொத்தமாக இந்த தென்னிந்தியாவில் இந்த தடவை ஏற்கனவே வாங்கின சீட்டுன்னு பார்த்தீங்கன்னா 25, இங்கே ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு 28-30 தொகுதி வந்திருந்தாங்க. இன்னைக்கு மொத்தமே இவங்க வாங்கக்கூடிய தொகுதி பார்த்தீங்கன்னா 7.
அது தென்னிந்தியாவிலேயே எப்படியும் வந்து ஓட்டை வந்து கைப்பற்றிடலாம்னு நினச்ச பிஜேபிக்கு இது ஒரு பெரிய இடி. ஏன் இந்த 7ங்கிறோம்னா, இவங்க எந்த 10 தொகுதியை நம்பிட்டு இருந்தாங்களோ அங்கே இவங்க சொந்த கட்சிக்காரங்களே பிரச்சனை. தொடர்ந்து எப்படியும் கர்நாடகாவை அடிக்கணும்னு நினச்சா கர்நாடகாத்துக்கு பணத்தை இறக்குறாங்க. தென்னிந்தியாவிலேயே அதிகமாக பணத்தை இறக்கக்கூடிய இடம் கர்நாடகா. குறிப்பாக தமிழ்நாட்டில் ஒன்றும் தேராது. அதனால தான் அண்ணாமலையெல்லாம் பணம் இல்லைன்னாரில், பணம்லாம் கொடுக்க முடியாதுட்டாங்களாம். அதுக்கு இங்கே போடுவோம். இப்போ அங்கேயே பிரச்சனை. இன்றைக்கி அமித்ஷா அவர்கள் நட்சத்திர விடுதியில் கூப்பிட்டு சில பேர் செல்லெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க பொழுது. அப்புறம் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கூப்பிட்டு இப்போ ஈஸ்வரப்பா நாளைக்கு என்ன சொல்ல போகிறாருன்னு தெரியல. இன்றைக்கி அமித்ஷா இருக்கார். என்ன சிக்கல்னா, அமித்ஷா ஒரு பக்கம் மூவ் பண்ணால் இன்னொரு பக்கம் நம்ம டிகே சிவகுமார் மூவ் பண்ணுறாரு. அதாவது என்றைக்குமே தேர்தலில் வந்து கரை கண்டவங்கன்னு பார்த்தீங்கன்னா அமித்ஷா. ஆனால் வல்லவனுக்கு வல்லவன் வையகத்திலும் உண்டு. அமித்ஷா மற்ற ஸ்டேட்டில் பண்ணலாம், கர்நாடகத்தில் நான் தான் கிங்குன்னு டிகே சிவகுமார் பண்ணுறாரு. ஒன்றும் பண்ண முடியல. இப்படி தொடர்ச்சியாக நம்ம சொன்ன எல்லா தொகுதியிலையும் இந்த 10 தொகுதியில் சிட்டிங் எம்பிக்கு சீட்டு கொடுக்காதனால அவங்கெல்லாம் போர்க்குரல் தூக்கிறாங்க. குறிப்பாக மைசூர்லாம் மிகப்பெரிய இந்த பிரதாப் சின்ஹா சிட்டிங் எம்பி, அவருக்கு சீட்டு கொடுத்து இந்த ராஜாவுக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் இவங்க ஆளுங்க வேலை செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி ஹிமோசிகா, தவணகரா இந்த தொகுதிகள்லாம் கண்டிப்பாக அவுட் ஆகக்கூடிய தொகுதிகள் அப்படின்னு ரிப்போர்ட் வந்துருச்சு. அப்போ பிஜேபி தள்ளாடி கொண்டு இருக்கிறது, சமாளிக்க முடியாமல் அமித்ஷா தண்ணிக்கிறார். அமித்ஷா எத்தனை நாள் இருப்பார்? நாளைக்கு மட்டும் இருப்பார். ஈஸ்வரப்பா தான் போட்டி போடுறேன்ட்டாரே, அவரை போய் என்ன நீங்கள் தடுப்பீங்க? அவர் அப்படி போட்டியில் இல்லைன்னா உள்ளடி வேலை பார்க்க போகிறாரு. அவருக்கே சீட்டு இல்லைன்னா அவர் என்னங்க பண்ணுவார்? அதுவும் இல்லாமல் ஒன்றிய அமைச்சர் அவர் கொடுக்காம வேற இடத்துல நிற்க வைக்கிறீங்க. தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய பிஜேபின்னு அதை ரசிக்கலை. இப்படி இப்போ இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது கர்நாடகா, சரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பீகாரில் அஜய் நிஷாத் முசாராபாத் தொகுதி எம்பி இன்னைக்கு பிஜேபியிலேருந்து போய் காங்கிரஸுக்கு போயிட்டார். அவரால் தபங்கா, சம்பரன், மஜுபனி இந்த 3 டிஸ்ட்ரிக்ட்லையும் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர். இன்னும் குறிப்பாக இன்றைக்கி காங்கிரஸில் சேர்ந்த எம்பி 2014 2019 ஜெயித்தவர். 2019 4 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிச்சவர். இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு என்ன கோபம்னா, நீங்கள் வேறு யாருக்கு கூட சீட்டு கொடுங்க, நான் யாரை 4 லட்சம் வாக்கில் தோக்கடிச்சோன்னா அவருக்கே சீட்டு கொடுக்குறீங்க. அப்போ என்ன, அப்போ என்னுடைய செயல்பாடு தப்பா? இல்லை அவரை எதிர்த்து தான் ஜெயிச்சுட்டு வரேன், எனக்கு அவருக்கும் பர்சனல் பிரச்சனை இருக்குது, அவருக்கு எப்படி சீட்டு கொடுப்பீங்க? கண்டிப்பாக இந்த தடவை இந்த 3 டிஸ்ட்ரிக்டில் நாங்கள் என்டிஏவை காலி பண்ணுவோம்னு சொல்லிட்டே வர்றார். இன்னொன்று, இபிசி வாக்குகளை ஒருங்கிணைக்கக்கூடியவர் அவர். அதனால தான் அவருக்கு அவ்வளோ 2 தடவை தொடர்ந்து சீட் கொடுக்குறீங்க. இப்போ அவர் வந்து போனதுனால இபிசி ஓட்டு போச்சா? ஏன் நம்ம சொல்கிறோம்னா, இன்னைக்கு ஏற்கனவே 2 எம்பி போயிருக்காங்க. இப்போ சிட்டிங் எம்பி எங்கள் சாரு எம்பி நகுல் அவர் போயிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து ஹிரா எம்பி பிராணசிங் அவர் போயிருக்கார். இவங்க 2 பேருமே சிட்டிங் எம்பி காங்கிரஸுக்கு போயிட்டாங்க. அப்போ தொடர்ச்சியாக நிதிஷ்குமார் அவர்களும் பிஜேபியும் ரெண்டும் சேர்ந்து போன தடவை பீக், ராஷ்டிரிய ஜனதா ஒன்று தான், அந்த அளவுக்கு பீக்கில் இருந்தது. இன்னைக்கு இவங்க எல்லாம் போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஏன்னா இவங்க ரொம்ப நம்பிட்டு இருக்காங்க, பல்டி குமார் அந்த குமார்னு சொல்லி நிதிஷ்குமார் பேர் கெட்டு கிடக்குது. இப்போ நான் கணக்குப்படி பார்த்தா 42 சீட்டில் இவங்க வாங்க போகிறது, பிஜேபி வாங்க போகிறது, பிஜேபி நிதிஷ்குமார் 2 பேரும் வாங்கக்கூடியது 14 அப்படின்னு கருத்து கணிப்பு சொல்லுது. நம்ம சொல்கிறோம் இந்த பல்டி குமார்லாம் போனதுக்கப்புறம் இன்னும் உங்களுக்கு கம்மியாகும். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில இவங்க பீக்கில் இருந்த கர்நாடகா 28 சீட்டுக்கு 25 சீட் அவுட்டு. இன்னொரு இடம் பீக்கில் இருந்த பீகார் அவுட்டு. இப்போ பீகாரில் வந்து மோடி ஜெயிக்க போகிறாரு, மோடி மிகப்பெரிய தலைவராக வர போகிறாருன்னா எதுக்கு இந்த சிட்டிங் எம்பி வெளில வர்றாரு? அவருக்கு தெரியாமல் இருக்கும். இன்னொன்று, இப்போ வந்தார்ல வெளியில் முசாராபாத், அவருக்கு உடனே வந்து காங்கிரஸில் சீட்டு கொடுத்துட்டாங்க அதே தொகுதியில். அப்போ ஏற்கனவே 2 தடவை சிட்டிங் எம்பி ஆளுமை நிறைந்தவர், போன தடவை 4 லட்சம் வாக்கில் ஜெயிச்சிருக்க ஒருத்தர் இப்போ காங்கிரஸுக்கு போகிறாருன்னா விவரம்லாம் போவாரா? அப்போ பீகாரில் உங்கள் செல்வாக்கு குறைஞ்சிட்டு இருக்குது. ஏற்கனவே நம்ம சொன்னோம், ஹரியானாவில் 10 சீட்டு வாங்கினீங்க, 10 சீட்டில் 10 சீட்டு இந்த தடவை வாங்குறதுக்கான இல்லை விவசாயிகள் போராட்டம் அந்த நூல் மாவட்டத்தில் நடந்த பஞ்சாயத்து உங்கள் பேர் இமேஜ் கெட்டு போயிடுச்சு. அதேமாதிரி யூபியில் நீங்கள் கண்டிப்பாக வாங்க முடியாது. நீங்கள் வேணால் நான் மறுபடியும் மறுபடியும் தொடர்ந்து சொல்லிட்டேன், நீங்கள் வேணால் பாருங்கள், யூபியில் 30 சீட்டு கீழே தாங்க அவங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. அதேமாதிரி மத்திய பிரதேசம் போனது பீக்கு வராது, ராஜஸ்தான் பீக்கு வராது, டெல்லி முடிஞ்சது கதை, பஞ்சாப் முடிஞ்சது, ஒன்றுமே வராது, மகாராஷ்டிரா சொல்லவே வேணாம், இந்த பக்கம் தென்னிந்தியா சொல்ல வேணாம். அப்போ கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா 180க்கு கீழே தான். இப்போ இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனை நடக்கும்போது, அதாவது நிதிஷ்குமார் பவரில் இருக்கார், அமித்ஷாங்கிற பெரிய வியூகோபாளர் இருக்கார், இவ்வளவையும் தாண்டி ஒரு சிட்டிங் எம்பி உங்கள் பிஜேபி எம்பி இப்போ காங்கிரஸில் சேர்றாங்கன்னா நீங்கள் இடி இடி அவர் சொல்லிட்டார், இடி இடி எல்லாத்தையும் சந்திக்கிறேன்ட்டார். அதாவது நீங்கள் பாம்பின் கால் பாம்பறியும்பார், உங்களை பற்றி என்ன விஷயங்கள் அங்கே அறியும். அப்போ இன்றைக்கி அமித்ஷா போய் கர்நாடகத்தில் போய் அவுட். ஏன்னா கர்நாடகத்தில் இன்றைக்கி வந்த எல்லா தொலைக்காட்சியிலும் சொல்கிறது என்னன்னா, அதிருப்தியாளர்களை சந்தித்தார், பேசினார், சந்தித்தார், சமாதானம் ஆயிட்டாங்க, எல்லாம் வாங்க வாங்க போஸ் கொடுங்க, அமித்ஷாவுக்கு பின்னால் நில்லுங்க, அதெல்லாம் யாரும் சொல்லவே இல்லையே. அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. வேலை செய்ய மாட்டாங்க. வேலை செய்கிறது தாண்டி உள் வேலை தான், உள்ளடி வேலை தான் பார்ப்பாங்க. இவர் ஒரு கணக்கு போடுறார், அவர் அவங்க என்ன கேட்குறாங்க, எப்பா சிட்டிங் எம்பி ஏன் எனக்கு சீட்டு தரல, சரி எனக்கு சீட்டு தரல, எனக்கு வேறு ஏதாவது பதவி கொடு, பதவி தானே எல்லாம், ஏற்கனவே ஜெகதீஷ் ஷெட்டர் ஏன் போனார் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி அதாவது எடியூரப்பாங்கிற தனி மனிதருக்காக கட்சியை வந்து காவு கொடுத்துட்டாங்கங்கிற மாதிரி எல்லாரும் சொல்கிறாங்க. ஒரு பக்கம் சிடி ரவி, ஏற்கனவே சொன்ன மாதிரி சிடி ரவி எடியூரப்பா சண்டை, எடியூரப்பாக்கும் பொம்மைக்கும் சண்டை, எடியூரப்பாக்கும் ஈஸ்வரப்பாக்கும் சண்டை, இப்படி எல்லார் சண்டையும் மீறி அந்த ஒன்றிய அமைச்சருக்கு சீட்டு மாற்றி கொடுத்ததுக்கு காரணமே எடியூரப்பா. ஏன்னா ஒன்றிய அமைச்சராக நம்ம வந்து ராஜா மாதிரி இருக்கோம், நம்மளை வேணும்னு இந்த ஆள் தூக்கிட்டு வேறு தொகுதி மாற்றி நம்மளை தோக்கடிக்க ட்ரை பண்ணுறாரு, சோபாவை அந்த இடத்துக்கு போகிறாரு அப்படிங்கிற மாதிரி பெரிய குரல்கள் இருக்குது. சோபா வந்து எடியூரப்பாவுக்கு ரொம்ப வேண்டிப்பட்டவங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு பிஜேபி எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 180க்கு கீழே தான். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இன்றைக்கி அமித்ஷா போனதும் ஓட்டை, பிஜேபி பீகார்லேயும் ஓட்டை. நீங்கள் தான் முடிவு பண்ணணும். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. தகுந்த பாடத்தை கண்டிப்பாக கொடுப்பார்கள். ஏன்னா நீங்கள் சஞ்சய் சிங்க்கு கொடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆம் ஆத்மி நிறைய பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை அடுத்து கெஜ்ரிவால் வெளியில் வர போகிறாருங்கிற மாதிரி இன்னொரு 15 நாளில் முடியுது. அப்போ மறுபடியும் கேள்வி கேட்பாங்கல்ல. ஏகப்பட்ட சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கிறது பிஜேபி. இந்த கச்சத்தீவை வச்சு ஓட்டலான்னு பார்த்தாங்க. இது வந்து இங்கே தமிழ்நாட்டில் ஓடாதுன்னு உங்களுக்கு தெரியும். இவங்க வந்து யூபி அங்கெல்லாம் வந்து பாருங்கள் கொடுத்துட்டாங்க, நம்ம அதை மீட்டு சீதைக்கு கோயில் கட்ட போகிறோன்னு சொல்கிறாங்க. அது எடுபடுமா அப்படின்னா இவங்களுடைய ரீல் அறுந்து போய் ரொம்ப நாள் ஆச்சு. நீங்கள் வேணால் பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.